என்னங்க, என்னாச்சு? ஏதாவது அடிக்கடி பட்டுடுச்சா?
இல்ல
பின்ன என்னங்க? வாங்க.
நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஆமா, மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?
மத்தியானம் வடை பாயசத்தோட சாப்பிட்டாருங்க.
டாக்டர், வடபாயசத்தோட இவங்க சாப்பாடு கொடுத்து அனுப்புறது என்னமோ உண்மைதான். ஆனா எங்க தாத்தாவுக்கு இன்னைக்கு திதிங்கிறதுனால காலையில நான் ஒண்ணுமே சாப்பிடல.
இந்த பாருமா, உங்க ஹஸ்பண்டுக்கு அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கு. இந்த கம்ப்ளைண்ட் உள்ளவங்க வயிற்ற காயப்படக்கூடாது. வேலை வேலைக்கு கரெக்டா சாப்பிடணும். முதல்ல இவரை வீட்டுக்கு கூட்டு போய் வயிறு நிறைய சாப்பிட வச்சு இந்த டேப்லெட்ஸ் கொடுங்க, எல்லாம் சரியா போகும்.
Thank you doctor.
Thank you.
அம்மா,
உட்காருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா இருங்க. நான் போய் சட்னி அரைச்சி சூடா தோசை போட்டு கொண்டு வரேன்.
எவ்வளவு நேரம் பண்ற? பசி உயிர் போகுது, சீக்கிரமா வா.
இது ஆயிடுச்சுங்க, ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஏப்பா காலையில மோர்காரி வருவா, வந்தா அவகிட்ட இந்த காசை கொடுத்துருங்கன்னு பெரிய புத்தனாட்டமா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டியே. கடைசியில நான் கையில இருந்து ஒரு ரூபா கொடுக்க வேண்டியதா இருந்தது.
ஏன் சரியா நீ தானே கொடுத்த?
என்னத்த எண்ணி கொடுத்த? நீ கொடுத்த நோட்ல ஒரு நோட்டு செல்லாதான். புடி, நாளை கொடுத்துரு.
மூணு நாளா நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன், தள்ள முடியல.
அங்கிள், எங்க ஸ்கூல்ல டிராமா போடுறாங்க, ஒரு அஞ்சு ரூபாய் டொனேஷன் தாங்க.
அஞ்சு ரூபாய்லாம் தர முடியாது, ஒத்த ரூபாய் தருவேன், சம்மதமா?
சரி தாங்க. ம், thank you uncle.
ரசீதெல்லாம் வேண்டாம். Chutney எல்லாம் ஒண்ணு தாளிச்சிருக்க வேண்டாம், அப்படியே கொண்டா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இது வந்துட்டேங்க,
சுமதி, பொடியா வெங்காயத்தை நறுக்கி எண்ணெயில வதக்கி பூ மாதிரி தூவி வெங்காய ஊத்தம் போடுவியே ஒண்ணு.
இத கொண்டு வைங்க.
சுமதி, தோசை மேல நாட்டுக்கோழி முட்டை உடச்சு ஊத்தி ஒரு முட்டை தோசை போட்டு கூட.
சரிங்க.
சுமதி, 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 என்னாச்சுமா உனக்கு?
முட்டை தோசை போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
சுமதி, சுமதி, சுமதி.
கெட்ட நேரத்திலயும் ஒரு நல்ல நேரம்னு சொல்லுவாங்க. அது உன் விஷயத்துல சரியா தான் இருக்கு. நல்ல வேளை டாக்டர் பக்கத்து வீட்லயே இருந்ததுனால அவசர ஆத்திரத்துக்கு உடனே கூட்டி வர முடிஞ்சது. இல்லைன்னா அந்த செந்தேல் ஒண்ணு கொட்டினதுக்கு இந்நேரம் என்ன ஆயிருக்கும் நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. ஏன் டாக்டர், இப்ப கொடுத்த மருந்து மாத்திரையே போதுமா? ஏதாவது பத்தியங்கத்தையும் இருக்கணுமா?
பத்தியம்ல ஒண்ணு வேணாங்க, எனக்கு பணம் மட்டும் கொடுத்தா போதுங்க.
ஆமா, அதை மறந்துட்டேன் பாத்தீங்களா குடுக்கறதுக்கு. இந்தாங்க,
வரேங்க.
வாங்க வாங்க. டாக்டர் போகட்டுமேன்னு பார்த்தேன். ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்க? சட்னி அரைக்கும் போதே தேள் கொட்டுச்சுல்ல, தேளை நீ பார்த்தல்ல, அப்பா புருஷனுக்கு கூப்பிட்டு சொல்ல வேண்டியதானே? அதை விட்டுட்டு வெங்காய தோசை போட்டாளா முட்டை தோசை போட்டாளா? ரொம்ப முக்கியம்டி தோசை மூஞ்சி.
இல்ல அத்தை, எங்க வீட்டுக்கார் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம இருந்ததுனாலதான் அவருக்கு வயிற்று வலி வந்துச்சுன்னு டாக்டர் சொன்னாரு.
சரி,
இந்த நேரத்துல தேள் கொட்டினதை சொன்னா என்ன டாக்டர் கிட்ட கூட்டு போற அவசரத்துல அவர் ஒண்ணுமே சாப்பிட மாட்டாரு. அதனாலதான் ரெண்டு மூணு தோசை சாப்பிட்டதுக்கு அப்புறமா சொல்லிக்கலான்னு இருந்தேன்.
இப்ப ஏற்பட்ட பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். நானா இருந்தேன்னா அம்மி குழவையை தூக்கி என் புருஷன் தலையிலே போட்டிருப்பேன்.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
ஐயோ, என்னங்க இது? கைப்பூரா ஒரே புண்ணா இருக்கு, என்னாச்சு?
எல்லாம் உன்னாலதான் சரிகிறேன். நான் வரும்போது விம் போட வாங்கிட்டு வர சொன்னியா? கடைக்காரங்கிட்ட போய் என்ன வேலைன்னு கேட்டேன். நாலு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசான்னு சொன்னான். கேவலம் பாத்திரங்கள் வர்றதுக்கு இவ்வளவு செலவு பண்ணதான்னு சொல்லி ஏத்தாப்புல டீ கடைக்காரன் பாய்லர் நெருப்ப கொட்டி வச்சிருந்தான். அதை சாம்பல்ல அள்ள போய்
ஐயோ, ஒரு நாலே முக்கால் ரூபாயை மிச்சப்படுத்துறதுக்காக போய் இப்படி கையெல்லாம் சுட்டுட்டு வந்திருக்கீங்களே உங்களை. சரி சரி இருங்க, நான் போய் பர்னால் வாங்கிட்டு வரேன்.
இரு மறுநாள் விலை விம்மு விலையோட ஜாஸ்தி. பேசாம கொல்லப்படுறத போய் வாழை மட்டை உரிச்சு சாறு முடிஞ்சிட்டு வா, எரியிற இடத்துக்கெல்லாம் ஊத்துனா குழு குழுன்னு இருக்கு. இதுதான் செலவு நாள் சித்த வைத்தியம்.
நீங்களும் உங்க சித்த வைத்தியமும்.
இந்தாங்க சாப்பிடுங்க.
இந்த கையோட என்ன சாப்பிட சொல்றியே, உனக்கு கொஞ்சமாவது ஈவு இருக்கா?
ம், உங்க கஞ்சத்தனத்துக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். வாயை தரங்க.
சும்மா திட்டாத, என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். சின்ன வயசுல இருந்து கொசுக்கடி தின்னே படிப்பை முடிச்சேன். சொந்த சம்பாத்தியத்துல ஒரு டேபிள் ஃபேன் வாங்கலாம்னு ஆசைப்பட்டேன். இன்னைக்கு வரைக்கும் முடியல. பேச்சு வாக்குல வெறும் தோசையா திணிக்காத, கொஞ்சம் சட்னி தொட்டுக்க. விசேஷத்துக்கு போறதுக்குன்னு ரெண்டே ரெண்டு டெல்லி சட்டை வச்சிருந்தேன். இஸ்திரி போடுறதுக்கு வக்கு இல்லாம சொம்புக்குள்ள நெருப்பு போட்டு இஸ்திரி போடுறதுல ஒரு சட்டை ஓட்டே போயிடுச்சு. நன்றி. ஒரு சினிமாவுக்கு போலான்னா ஸ்கூல்ல வைக்க வேண்டியிருக்கு, இல்ல பிளாக்ல டிக்கெட் வாங்க வேண்டியிருக்கு. சரி வீட்டோட பாட்டு கேட்கலான்னா அதுக்கு ஒரு டிரான்சிஸ்டர் வேணும், அதுக்கு வக்கு இல்ல. மெட்ராஸ்ல வேலைக்கு சேர்றமே எப்படியாவது சிக்கன் முடிச்சு இதெல்லாம் வாங்கிடலான்னு திட்டம் போட்டேன். அட்டை மாதிரி நீ வந்து உட்காந்துக்கிட்டு என்ன அண்ணக்கா அப்படி ஆக்குற. இது பாரு, எனக்கு தேங்காய் சட்னியே ஜாஸ்தி, உனக்கு அப்படி தேவையா? சரி வந்ததா வந்த, ஒரு சம்பாத்தியம் உள்ள பொண்டாட்டியா வந்துடக்கூடாதா? பொண்டாட்டியா? நானே பொண்டாட்டிக்கிறதா? போச்சு போச்சு.
சரி சரி, பேசாம படுத்து தூங்குங்க.
நீ என்ன தூங்கல?
இல்லைங்க, வலி தாங்க முடியாம நீங்க ஏதோ முனகிட்டு இருந்தீங்க. கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்கட்டுமேனுதான்.
சரி சரி, நீ போய் படுத்துக்க.
பரவாயில்லைங்க, நீங்க நிம்மதியா தூங்குங்க, நான் விசிறேன்.
யாரையா அது? யோ, யாரையா எழுதுறியா?
என்ன மன்னிச்சிருங்க சாமி, நான் கைவண்டிக்காரன், சுரேஷன் கூட வேலை பார்க்கறேன். காலங்காத்தால ஒரு அம்மா கடைக்கு வந்தாங்க. வந்து இந்த டிவி ரேடியோ ஃபேன்லாம் வாங்கி இந்த அட்ரஸ் கொடுத்து கொடுத்துட்டு வர சொன்னாங்க. இதை பாருங்க, அம்மா வந்தோடனே கூலி வாங்கிட்டு போலான்னு இருக்குங்க.
ஏன்பா கரெக்டா இந்த அட்ரஸ் தான் கொடுத்து அனுப்புறாங்களா?
ஆமாங்க, இதை பாருங்க.
சுமதி சேகர், பாலவிநாயகர் காலனி. ஆமா ஆமா, இதெல்லாம் காசு கொடுத்தா வாங்கினாங்களா இல்ல கடனுக்கு வாங்கினாங்களா?
ஐயே, அந்த கடையில கடனுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, காசு கொடுத்தா தான் கொடுப்பாங்க.
இவ்வளவு சாமான்லாம் வாங்குறதுக்கு அவளுக்கே அது பணம்?
எனக்கு அப்படியே தெரியும்.
அட உன்னை கேட்கலையா? உனக்கு எவ்வளவு கூலி?
பாஞ்சு ரூபாங்க.
ம்.
அப்ப வரங்க.
நானும் ஊரு உலகத்துல எத்தனையோ ஆம்பளைங்களை பாத்திருக்கிறேன். இந்த மாதிரி ஆம்பளைய பார்த்தது இல்லப்பா. அவன் அவன் நிலபுலத்தை வித்தாவது பொண்டாட்டிக்கு நகை நட்டுன்னு வாங்கி மாட்டான். இங்க இருக்கிறவன் என்னடான்னா பொண்டாட்டி காதுல இருக்கிற வைரத்தோட்ட அடமான வச்சு டிவி ஃபேன் வாங்கி வச்சுக்கிட்டு கும்மாளம் அடிக்கிறான். இப்படி ஒரு பொழப்பு. இந்த மாதிரி ஆம்பளைய பார்த்தது இல்லப்பா. அவன் அவன் நிலபுலத்தை வித்தாவது பொண்டாட்டிக்கு நகை நட்டுன்னு வாங்கி மாட்டான். இங்க இருக்கிறவன் என்னடான்னா பொண்டாட்டி காதுல இருக்கிற வைரத்தோட்ட அடமான வச்சு டிவி ஃபேன் வாங்கி வச்சுக்கிட்டு கும்மாளம் அடிக்கிறான்.
சாரிங்க, நீங்க தூங்கி எழுந்துக்கிறதுக்குள்ள நான் ஷாப்பிங் போயிட்டு வரலாம்னு நினைச்சேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இந்த டிவி, ரேடியோ, ஃபேன் எல்லாம் எப்படி
அது வந்து ஏன் உங்களுக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நீங்க என்ன புறப்படல?
காதுல போட்டிருந்த வைரத்தோட எங்க?
தப்பா நினைச்சுக்காதீங்க. நேத்து ராத்திரி நீங்க சின்ன குழந்தை மாதிரி அது வேணும் இது வேணும்னு ஏக்கத்தோட கேட்டப்போ என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால என் வைரத்தோட செயின் இதெல்லாம் அடமான வச்சேன்.
சுமதி, உன் மனசு எப்படிப்பட்டதுன்னு இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.